வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி தோட்டத்துக்கு வந்துட்டோம். வந்து இன்றைக்கும் பிஏ தான் பறிக்கிறோம். தினமும் முருங்கையை பற்றி போடுறோம்னு நினைக்காதீங்க. நம்ம சேனல் வந்து முழுக்க முழுக்க முருங்கையை பற்றி போடுவோம். இடையிடையே ஏதாவது சின்ன குட்டீஸ்கள் செய்கிற சில்மிஷங்களையும் போட்டு விடுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்லா ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்க கொடுக்க தான் நான் இன்னும் நிறைய வீடியோக்கள் போடுவேன். எனக்கு அது நல்லா ஒரு என்கரேஜாக இருக்கும். அதனால் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நம்ம தோட்டத்தில் இப்போது ஒரு 4 நாளாக பெஞ்ச மழையில் அவ்வளோ அழகாக நெருஞ்சி முள்ளுலாம் வந்துருச்சு. நம்ம ஏரியாவில் நெருஞ்சி முள்ளுன்னு சொல்லுவோம். உங்கள் சைடில் என்ன சொல்லுவீங்களோ அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூ பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏதோ ஒரு பூந்தோட்டத்துக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. தோட்டம் முழுக்க அப்படியே இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் நடக்கும் போச்சுல கால்லெல்லாம் முள் குத்தும். இந்த முள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, இருங்க காட்டுறேன். இந்த பாருங்கள், இதுதான் அதோட முள். தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இனி வந்து நம்ம இதுக்கு களைக்கொல்லி கொத்துறதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டு இனி வந்து நம்ம புல்லை கொத்தி எடுத்தாலும் மறுபடியும் அப்படி ஆயிரும். அதனால் இருக்கிற காயை மட்டும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உழவு போட்டுருவோம். அதெல்லாம் போக போக வீடியோவில் பார்க்கலாம். இப்போ 2 நாளாக பெஞ்ச மழையில், 2 நாளாங்கிற ஒரு வாரமாகவே நல்ல மழை தான். அதில் பார்த்துங்க, நல்லா புல் முளைச்சி, அதுவும் முள் செடி தான் வளர்ந்துருக்கு அதிகமாக. இதில் நடந்து போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உள்ளே என்ன இருந்தாலும் தெரியாது நம்மளுக்கு வெளியே. இருந்தாலும் நம்ம வந்து உலகத்தில் உள்ள எல்லா சாமிகளையும் கும்பிட்டுட்டு தான் தோட்டங்களில் நடப்போம். நம்மளுக்கு பாதுகாப்பு தெய்வங்கள் தான். பாருங்கள், இந்த புல்லுக்குள்ளே ஆள் நிற்கிறதே தெரியும். முட்டுக்கு வந்துடும் புல். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய முட்டுக்கு இருக்குது இது வளர்ச்சி. இந்த காய் பறிக்க வந்துட்டாங்க. கம்பு எடுத்துட்டாங்க, பறிக்க போகிறாங்க. ரைட், முதல் காய் பறிச்சிட்டாங்க.
சரி, அவங்க கூட சேர்ந்து நானும் பறிக்க போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதனால் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நானும் காயை பறிச்சுட்டு வரேன். டீ குடிக்க போகிறோம். பாருங்கள்,
சாம்பார் தூள் அதிகமாக போடாத, சாம்பார் தான் குழம்புல அடி பிடிக்கும்.
அக்கா உட்காந்துட்டாங்க. ஒரு ஆள் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க, ராஜமாதா. இன்னொரு அக்கா என்னமோ தேடிக்கிட்டு இருக்காங்க. ஓ, காய் பறக்கிறாங்களா? பறக்கட்டும்.
சரி,
ஓகே, டீ சூடாகிறதுக்காக குடிங்க.
அந்த டீ எடுங்கம்மா, டீ எடுங்கம்மா.
எடுத்து ஓப்பன் பண்ணுங்க.
இந்த காய் இப்போ ஒன்றும் பார்க்க முடியாதும்மா, காய் பிடிக்க பார்க்க முடியாது. பாருங்க பாருங்கன்ட்டு போடியது கை பற்றி அதான்
ஆமாம், சண்டை வந்துட்டு
அது போடுங்க. காப்பி குடிக்கும் மக்களே, காய் பிடிக்க வாங்க. வடை சூடான சூடான வடை.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
இப்போ டீயை குடிச்சாச்சு, எல்லாம் எந்திரிக்க போகிறோம். ஓகே, வாங்க சேர்ந்து காய் பறிப்போம். காயை பறிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால எனக்கு முன்னாடியே உட்காந்துட்டாங்க. பாருங்கள். ஓகே, சூப்பர். இன்னைக்கு கஞ்சி வந்திருக்கு. அங்கே ஒரு அக்கா உட்காந்துருக்காங்க. கஞ்சி எடுத்து வைக்கிறாங்க.
அப்போ அத்தான் நம்பர் போட்டு போடுங்க.
கஞ்சிக்கு என்ன துவையலா? கஞ்சிக்கு துவையல் வந்திருக்கு. அக்கா, உங்கள் சாப்பாடு என்னது இன்னைக்கு?
குழம்பு,
குழம்பு. மலரக்கா, நீங்கள்?
மீன் குழம்பு, சோறு.
மீன் குழம்பு. ரைட்டு.
எங்களுக்கு வெறும் குழம்பு. ஆ சரி, ஆ சரி. இருந்த மாதிரியே இருந்து
சரி, காய் பறிக்கிற வேலை முடிஞ்சாச்சு. இப்போ வந்து காய் தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், ரகரகமாயின்னு பிரிப்பாங்க. நல்லா மழைங்கிறதுனால நம்ம ஏரியாவில் காய் கருக்க ஆரம்பிச்சிட்டு. ஆனால் நம்மக்கிட்ட கொஞ்சம் நல்லா கலர் இருக்குது. ஆனால் விலை தான் இல்லை. விலை இருந்தால் நல்லாயிருக்கும், விலை இல்லை.
கரெக்டாக.
இப்போ அக்கா வந்து அட்டைப்பெட்டி எப்படி போடுறாங்கங்கிறத பாருங்கள்.
இனி காய் தெளிக்க தெளிக்க அப்படியே பாக்ஸில் அள்ளி வச்சுருவோம். இப்போ எப்படி காய் அள்ளி வைக்கிறாங்கன்னு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் காய் எடுக்க வண்டி வந்துட்டு பாருங்கள். ஓகே, நாங்களும் கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளை சந்திப்போம்.